ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய ஆட்சியல் யூனிட் 4ல் மட்டுமே 15 கொஷின் கேட்பாங்க. இதுவரையும் நம்ம 25 டாபிக் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இதில் மொத்தமாக 42 கொஷின் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்தியன் பாலிட்டிக்கான மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்கள் நேம் சொல்லி இந்தியன் பாலிட்டின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம். இந்த மெட்டீரியலில் என்னெல்லாம் இருக்கும்னா சிலபஸில் கொடுத்துருக்க எல்லா டாப்பிக்குமே கவர் ஆகும். 1லேருந்து 31 டாபிக் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கான பிடிஎஃப் ஃபுல்லாகவே உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். மொத்தமாக 1020 கொஷின் இருக்குது. 284 பேஜ் இருக்குது. இந்த புக்கோட ஒரிஜினல் பிடிஎஃபை நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ரெட் அண்ட் பிளாக்ல இருக்கும், கலர் பிரிண்டில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிடிஎஃப் வாங்குறவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. இந்த மெட்டீரியல்ஸ் மட்டும் உங்களுக்கு சென்ட் பண்ணாமல் 1020 கொஷினுக்கான டெஸ்ட் பேட்சும் நீங்கள் ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணலாம். மொத்தமாக 31 டாப்பிக்கும் 31 டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த நோட்ஸுக்கான ஃபீஸ் வந்து 100 ரூபா தான். இந்த 100 ரூபாவில் வந்து உங்களுக்கு மெட்டீரியலும் சென்ட் பண்ணிடுவோம். ப்ளஸ் 31 டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணோடனே ரேங்க்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த நோட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம். கொஸ்டின் வந்து ரெட்டில் கொடுத்துருக்கோம், ஆன்சர் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் எல்லா கொஸ்டின் ஆன்சரும் இருக்கும். இதில் பாருங்கள், தேவையான இடத்துக்கு மட்டும் விளக்கமும் கொடுத்துருப்போம். இந்த கூற்றில் வந்து 3 வந்து சரின்னு கொடுத்துருக்கோம். இது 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 மூணுமே சரியாக தான் இருக்குது. நாலாவது வந்து மட்டும் தவறாக இருக்குது. இந்த தவறானதுக்கு என்ன சரியான விளக்கம் அதுவும் கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு எது சரி அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி தான் 31 டாபிக் நாங்கள் கொடுத்துருப்போம். ஸோ இந்த மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்தியன் பாலிட்டின்னு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் சொல்கிறோம். 74வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் அடிப்படையில் பெரும் மாநகராட்சி பகுதி என்பது எந்த திருத்த சட்டம்னா 74வது திருத்த சட்டத்தின் அடிப்படையில் பெரும் மாநகராட்சி என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. 10 லட்சம் அல்லது அதற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட பகுதி. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் மக்களவையின் எண்ணிக்கை 545ஆக உயர்த்தப்பட்டது? 31வது சட்ட திருத்தம். எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் மக்களவையின் எண்ணிக்கை 545ஆக உயர்த்தப்பட்டதுன்னா 31வது சட்ட திருத்தம். குடியரசுத் தலைவர் தேர்தலில் டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்கள் பங்கேற்க வழிவகை செய்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் 70வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் குடியரசுத் தலைவர் தேர்தலில் டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்கள் பங்கேற்க வழிவகை செய்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் என்னன்னா 70வது அரசியலமைப்பு திருத்த சட்டம். எந்த வருடம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 61வது திருத்த சட்டத்தின்படி வாக்குரிமை வயது 21 வயதிலிருந்து 18 வயதாக குறைக்கப்பட்டது? இது முக்கியமான கொஸ்டின். எந்த சட்ட திருத்தம்னு கேட்பாங்க. 61வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு 21 வயதிலிருந்து 18 வயதாக குறைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1988. 101வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் எதனுடன் தொடர்புடையது? 101வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரக்கு மற்றும் சேவை வரியோடு. 101னா சரக்கு மற்றும் சேவை வரி. 73வது சட்ட திருத்தம் என்று அறியப்பட்ட 1992ஆம் ஆண்டு அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு. 73வது சட்ட திருத்தம் என்று அறியப்பட்ட 1992ஆம் ஆண்டு அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. ஏப்ரல் 24, 1993. டெல்லி ஒன்றிய பிரதேசம் என்பது டெல்லி தேசிய தலைநகர பிரதேசமாக மாற்றப்பட்ட சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. 69வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு மாற்றப்பட்டதுன்னா 1991. இது முக்கியமானது. கட்சி தாவல் தடை சட்டம் எந்த சட்ட திருத்தத்தினால் ஏற்பட்டது? 52வது சட்ட திருத்தத்தின் மூலம் கட்சி தாவல் தடை சட்டம் எந்த சட்ட திருத்தத்தினால் ஏற்பட்டதுன்னா 52வது சட்ட திருத்தத்தினால். எந்த அரசியலமைப்பு திருத்தம் நகர்பாலிகா சட்டம் என அறியப்படும் 3 வகையான நகராட்சி அமைப்புகள் அமைய வழிவகை செய்தது? 74வது திருத்த சட்டம் நகர்பாலிகா சட்டம் என அறியப்படும் 3 வகையான நகராட்சி அமைப்புகள் அமைய வழிவகை செய்த சட்ட திருத்தம் என்னன்னா 74வது சட்ட திருத்தம். 59வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1988 மக்களின் எந்த உரிமை மீது தடைகளை விதித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த உரிமை மீது தடைகளை விதித்ததுன்னா தனிநபரின் வாழ்வு மற்றும் சுதந்திர உரிமை மீது. தனிநபரின் வாழ்வு மற்றும் சுதந்திரத்திற்கான உரிமை என்னன்னா சட்டப்பிரிவு 21. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1. அரசியல் அமைப்பின் 73வது திருத்தம் 1992ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது.
ஒன்று வந்து சரிதான். அரசியலமைப்பின் 73வது சட்ட திருத்தம் 1992இல் இயற்றப்பட்டது. ஒன்று வந்து சரிதான். 2, தமிழ்நாடு சட்டமன்றம் 73வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி 1994ஆம் ஆண்டு தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டத்தினை நிறைவேற்றியது. ரெண்டும் சரிதான். தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்பாங்க, 1994. இதில் ஒன்றும் சரிதான், ரெண்டும் சரிதான். ஆப்ஷன் வந்து டி, 1 மற்றும் 2 சரி. ஒரே நபர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் கூட ஆளுநராக நியமிக்கப்படலாம் என கீழ்காணும் எந்த சட்ட திருத்தம் கூறுகிறது? ஒரே நபர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் கூட ஆளுநராக நியமிக்கப்படலாம் என கீழ்காணும் எந்த சட்ட திருத்தம் கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 7வது சட்ட திருத்தம். 52வது அரசியலமைப்பு திருத்தம் 1985 எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். 52வது அரசியலமைப்பு திருத்தம்னா கட்சி தாவல் தடை சட்டம். அரசியலமைப்பின் 42வது திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1976. 42வது திருத்த சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டதுன்னா 1976. எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 73வது அரசியல் திருத்த சட்டத்தினால் அரசியல் அமைப்பில் சேர்க்கப்பட்டது? சட்டப்பிரிவு 243B. 73வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தினால் சேர்க்கப்பட்ட சட்டப்பிரிவு என்னன்னா 243B. பாராளுமன்றத்தின் 124வது சட்ட திருத்தத்தின் மூலம் 10% இடஒதுக்கீடு யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர். இதில் யாருக்கு 10% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதுன்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர். சமூக இடஒதுக்கீடு கொள்கை தொடர்பாக அடிப்படை உரிமையில் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. அடிப்படை உரிமையில் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா பண்டித ஜவஹர்லால் நேரு. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு 10% இடஒதுக்கீட்டினை உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்ட திருத்தம்னா 103வது சட்ட திருத்தம். போன கொஸ்டினுக்கு முந்தின கொஸ்டினில் வந்து 124வது சட்ட திருத்தம் அப்படின்னு பார்த்துருந்தோம். இந்த 124வது சட்ட திருத்தம் தான் இப்போ 103ஆக மாற்றப்பட்டிருக்கு.
மதச்சார்பற்ற நாடு என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது? 42வது சட்ட திருத்தத்தின் மூலம். மதசார்பற்ற என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டதுன்னா 42வது சட்ட திருத்தத்தின் மூலம். இது எந்த வருடம்னா 1976. எந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி வாக்குரிமை வயதை 21இலிருந்து 18ஆக குறைத்தது? இந்த கொஸ்டின் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம். 61வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். எந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி வாக்குரிமை வயது 21இலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டதுன்னா 61வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி. பின்வரும் வரிகளில் எந்த ஒன்று 88வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2003இன் மூலம் அரசியலமைப்பு அந்தஸ்தை பெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சேவை வரி. பின்வரும் வரிகளில் எந்த ஒன்று 88வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2003இன் மூலம் அரசியலமைப்பின் அந்தஸ்து பெற்றதுன்னா சேவை வரி. மாநில சமூக இடஒதுக்கீடு கொள்கையில் அடிப்படை உரிமையில் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் பண்டித ஜவஹர்லால் நேரு. இந்த கொஸ்டினை ஏற்கனவே பார்த்துட்டோம். மாநில சமூக இடஒதுக்கீடு கொள்கையில் அடிப்படை உரிமையில் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா பண்டித ஜவஹர்லால் நேரு. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் டோக்ரி, போடோ, மைதிலி, சந்தாலி மொழிகளுக்கு அங்கீகாரம் அளித்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 92வது சட்ட திருத்தம். ஒரே ஆளுநர் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்க முடியும் என கூறும் சட்ட திருத்தம் என்னன்னா 7வது சட்ட திருத்தம். இது முக்கியமானது. ஒரே ஆளுநர் ஒன்று அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலத்தில் ஆளுநராக நியமிக்க முடியும் என கூறும் சட்ட திருத்தம் என்னன்னா 7வது சட்ட திருத்தம். எத்தனையாவது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி நம் இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இந்தியாவின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு சேர்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி இந்தியாவின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு முகவுரையில் எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டதுன்னா 42வது சட்ட திருத்தத்தின்படி. இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது திருத்தம் டெல்லியில் சட்டமன்றத்தை உருவாக்கியது? 69வது சட்ட திருத்தம். டெல்லியில் சட்டமன்றத்தை உருவாக்கிய சட்ட திருத்தம் என்னன்னா 69வது சட்ட திருத்தம். 44வது சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1978. 42வது கேட்டாங்கன்னா 1976. 44வது வந்து 1978. கீழ்கண்ட எந்த சட்ட திருத்தத்தில் மத சார்பற்ற, சமதர்ம மற்றும் ஒருமைப்பாடு என்ற பதங்கள் சேர்க்கப்பட்டன? 42வது சட்ட திருத்தம். கீழ்கண்ட எந்த சட்ட திருத்தத்தில் மத சார்பற்ற, சமதர்ம மற்றும் ஒருமைப்பாடு என்ற பதங்கள் சேர்க்கப்பட்டதுன்னா 42வது சட்ட திருத்தத்தின். எந்த சட்ட திருத்தம் இந்திய அரசியலமைப்பை மேலும் பெரிதாக்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 42வது சட்ட திருத்தம். எந்த சட்ட திருத்தம் வந்து இந்திய அரசியலமைப்பினை மேலும் பெரிதாக்கியதுன்னா 42வது சட்ட திருத்தம். இந்திய ஒன்றியத்தின் சிக்கிமை ஒரு முழு மாநிலமாக இணைத்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் 36வது திருத்த சட்டம். எந்த ஆண்டுனா 1975. எத்தனையாவது மாநிலமாக மாற்றப்பட்டதுன்னா 22வது மாநிலமாக. இந்திய ஒன்றியத்தின் சிக்கிமை ஒரு முழு மாநிலமாக இணைத்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் எதுனா 36வது திருத்த சட்டம். சட்டத்திட்டத்திற்கு முன்னால் அடிப்படை உரிமைகளின் ஒரு பகுதி அல்லது அனைத்து அடிப்படை உரிமைகளும் தற்காலிகமாக தடை செய்யப்பட வழி இருந்தது என கூறும் சட்ட திருத்தம் 42வது சட்ட திருத்தம். சட்டத்திட்டத்திற்கு முன்னால் அடிப்படை உரிமைகளின் ஒரு பகுதி அல்லது அனைத்து அடிப்படை உரிமைகளும் தற்காலிகமாக தடை செய்யப்பட வழி இருந்தது என கூறும் சட்ட திருத்தம் என்னன்னா 42வது சட்ட திருத்தம். கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் கீழ் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கட்சி தாவல் அப்படின்னு வந்தாலே 52வது சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பின் விதி 368 எத்தனை வகையான சட்ட திருத்தங்களை பற்றி கூறுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 3 வகையான சட்ட திருத்தங்கள். இது வந்து 10th சிவிக்ஸில் ஃபஸ்ட்டு லெசனில் லாஸ்ட் பேஜில் இருக்கும். இந்தியா வங்காளதேசம் இடையேயான இருதரப்பு ஒப்பந்தத்தின் மூலமாக அதன் சில பகுதிகளை இந்தியாவுடன் இணைக்கும் வகையில் முதலாவது அட்டவணையில் மாற்றம் செய்ய கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தம் சட்ட திருத்தம் 100. இந்தியா வங்காளதேசம் இடையேயான இருதரப்பு ஒப்பந்தத்தின் மூலமாக அதன் சில பகுதிகளை இந்தியாவுடன் இணைக்கும் வகையில் முதலாவது அட்டவணையில் மாற்றம் செய்ய கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தம் என்னன்னா சட்ட திருத்தம் 100. இந்திய அரசியலமைப்பை திருத்துவதற்கான அதிகாரம் எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்திய அரசியலமைப்பை திருத்துவதற்கான அதிகாரம் எதில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 368 மத்திய தீர்ப்பாய உறுப்பினர்களுக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிக்கான அந்தஸ்து வழங்கப்பட்ட சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டிருக்காங்க. இல்லை, சட்ட திருத்தம் கேட்கல, அது மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. 2006. இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர எந்த சட்டப்பிரிவு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 368. இது ஏற்கனவே பார்த்துட்டோம். முதல் திருத்த சட்டத்தை பற்றிய வாக்கியங்களில் எவை உண்மையானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1, முதல் திருத்த சட்டம் 1952 இயற்றப்பட்டது. இல்லை, ஃபஸ்ட்டே தப்பு தான். முதல் திருத்த சட்டம் 1951 இயற்றப்பட்டது. இல்லை, 1952ன்னு போட்டிருக்காங்க. 1 தவறானது. 2, முதல் திருத்த சட்டம் முதல் பொது தேர்தலுக்கு முன்பு இயற்றப்பட்டது. இல்லை, 2 வந்து சரிதான். 3, இது தற்காலிக பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. 3 சரிதான். இதில் எது உண்மையானது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. 2 3 தான் சரியானது. ஆப்ஷன் வந்து பி, 2 மற்றும் 3 சரி. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சமதர்ம மத சார்பின்மை முகவுரையில் சேர்க்கப்பட்டது? 42வது சட்ட திருத்தம் தான். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஒரு குறு அரசியலமைப்பு என்று குறிப்பிடப்படுகிறது. இது வந்து சரியானதுதான். 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் ஒரு குறு அரசியலமைப்பு என குறிப்பிடப்படுகிறது. கூற்று வந்து சரிதான். அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. அதிகமான விதிகளை கொண்டு ஒருங்கிணைக்கப்பட்ட திருத்த சட்டம். இந்த கூற்றுக்கான காரணமும் சரிதான். கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ, கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம். 86வது சட்ட திருத்தம் மூலம் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 51Aவில் சேர்க்கப்பட்ட சரியான சரத்தை கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த சட்ட திருத்தம்னா 86வது சட்ட திருத்தம், சட்டப்பிரிவு வந்து 51A. 51Aன்னு கொடுத்துருந்தாலே பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கான 6 வயதிலிருந்து 14 வயது வரை கல்வி வழங்குதல், இதுதான் சரியானது. இந்த கொஸ்டின் வந்து முக்கியமானது. எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு 43B இணைத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 97வது திருத்த சட்டம் எந்த ஆண்டுனா 2011. கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதற்காக பிரிவு 43B இணைத்தது எந்த சட்ட திருத்தம்னா 97வது சட்ட திருத்தம் 2011.